மகரிஷி எங்கே சொல்கிறார், ஆசை என்ற ஒன்று இருக்க வேண்டும். ஆசை இருந்தால்தான் முயற்சி, முயற்சி இருந்தால்தான் வளர்ச்சி, வளர்ச்சி இருந்தால்தான் மாற்றம். மனித வாழ்க்கையில் இவ்வளவும் நிகழ வேண்டும் என்றால் நீ ஆசைப்பட வேண்டும். ஆனால் அந்த ஆசையை சீரமைத்து கொள்ள வேண்டும். ஆசைகளை சீரமைத்து கொள்ளுதல் அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவர் சொல்லுவார், ஆசைப்படுதல், ஒன்றின் மீது நீங்கள் ஆசை வைக்கிறீர்கள், அடுத்து அதை அடைவதற்கு முயற்சி செய்கிறீர்கள், முயற்சி செய்து அதை அடைந்து விடுகிறீர்கள், அடைந்ததை நீங்கள் துய்க்கிறீர்கள். இத்தோடு எல்லாரும் நின்று விடுகிறோம். அங்கே மகரிஷி சொல்கிறார், ஆசைப்படு, படுகிற ஆசையை அடைவதற்கு முயற்சி செய், முயற்சி செய்து நீ எந்த ஆசையை அடைய வேண்டும் நினைத்தாயோ அதை அடை, அடைந்ததை அனுபவி.